அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகன் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எஸ் என்ற பெயரில் தொடங்கக்கூடியவர்களுடைய குண அமைப்புகள், பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் ஜாதகம் இல்லை சார், எங்களுக்கு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்காக வேண்டி மட்டும்தான் அந்த வீடியோ நம்ம பதிவுறோம். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் அந்த ஜாதகத்துடைய பலாபலன்களை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எஸ்ஸினுடைய அடிப்படை எண் மூன்று. மூன்று குடைய நவகிரகம் குரு பகவான். குருவுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றவர்கள் இந்த எஸ் என்று பெயரில் உள்ளவர்கள். எஸ் என்று பெயரில் உள்ளவங்களுக்கு குருவுடைய பார்வை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். முகத்தில் தேஜஸ் ரொம்ப வெளிர் நிறமாகவோ அல்லது ரொம்ப தேஜஸ் மயமாகவோ வசீகரத்தன்மை அதிகமாக இருக்கும். அவங்க யார்கிட்ட பேசினாங்கன்னா அவங்கள ஈர்க்கும் சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த எஸ்ன்னு உள்ளவங்க பேச்சில் ரொம்ப திறமை உள்ளவங்க, பேச்சு ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுடைய கருத்துக்களை மற்றவங்களுக்கு ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடியவங்க, ரொம்ப திறமையானவங்க, ரொம்ப பிடிவாத குணம் உள்ளவங்க. நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் குறைவாக இருக்கும். எஸ் அப்படின்னு பேர் வச்சவங்களுக்குலாம் உடம்புல நோய் வேகமாக வரும், உடல் பலகீனத்தன்மையாக இருக்கும், கோபம் எரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல கேள்வி கேட்கும் திறன் ரொம்ப அதிகமானவர். கேள்வி ரொம்ப கேட்பாங்க, இது சரியா அது தப்பா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. யாரோடையும் இவங்க ரொம்ப சேர்ந்து பழகுறது ரொம்ப கஷ்டம். யார்கிட்ட சேர்ந்தாலும் அவங்களுக்கு பகை வந்துடும். ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்போ அவங்க எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்குறதோ இருக்காது. தொழில் திறமையானவர்கள், தொழிலை திறம்பட ரொம்ப வேகமாக செய்யக்கூடியவங்க. அறிவு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப நுணுக்கமான அறிவு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வரைதல், எழுதுதல், நுணுக்கமான சாஃப்ட்வேரிங் துறையிலோ அல்லது வெளிநாடு, வெளி ஊர், வெளி மாநில தொடர்புகளோ இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த எஸ்ன்னு பேர் வச்சவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது பெண்கள்கிட்ட. எஸ் அப்படிங்கிற பேருக்குடையது குருவுடைய காரகமாக இருக்கிறதுனால வசீகர தன்மை பெற்றது. அதனால பெண்கள்கிட்ட எதுவும் அவங்க வந்து வாக்கு கொடுக்கதோ எதுவும் உறுதியான விஷயங்கள் சொன்னால் அதில் மாட்டிக்கிடுவாங்க. பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஒருவேளை எஸ்ன்னு பேர் வச்ச பெண்ணாக இருந்தால் அவங்க ஆண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஆண்களால் சில ஏமாற்றங்களை இந்த பெண்கள் பெறுவாங்க. ஏமாற்றும் சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது ஏமாறுகிற சக்தி, யாராவது ஒருத்தங்க இவங்களை ஈஸியாக ஏமாற்ற முடியும். பண விஷயத்தில் ரொம்ப மோசமான எண்ணங்கள் உள்ளவங்க. பணத்துடைய அருமை அவங்களுக்கு தெரியாது. இப்போ நூறுரூவா அப்படின்னா அந்த நூறு ரூபாயுடைய கடினம் தெரியாது. ஐநூறுரூவா அப்படிங்கிறது ரொம்ப லேசாக சொல்லுவாங்க.
பணத்தை நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பொருட்கள் வாங்கணும், சுயநலமா நிறைய பொருட்களை சேர்க்கணும் அப்படிங்கிற சுயநலப்பற்று உள்ளவங்க. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்த எஸ்ன்னு பேர் உள்ளவங்க வந்து உணவு விஷயத்தில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஏதாவது தீய பழக்க வழக்கங்களுக்கோ அல்லது சில பழக்கங்களுக்கு அடிமையாகவோ உடலை ஆரோக்கியமான பேணக்கூடிய நல்ல சுவையான உணவுகளோ நல்ல ஆரோக்கியமான உணவு எடுக்காம உடம்பை கெடுக்கக்கூடிய, உடம்பை பாதிக்கக்கூடிய உணவு வகைகளை எடுப்பாங்க. அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த எஸ்ன்னு பேர் வச்சவங்களுடைய கிரகம் குரு பகவான். குருவை வணங்குவது ரொம்ப விசேஷம். அவங்களுக்கு ஏதாவது காரிய தடைகள், வீடு கட்டணும் அல்லது வாகனம் வாங்கணும் அல்லது தொழிலில் நிறைய தடை இருக்கு, இல்லை திருமண தடை இருக்கு அப்படின்னா குருவை வணங்குங்க. குருவை வணங்கினால் நீங்க நினைத்தது நடக்கலாம். குருவுடைய ஸ்தலமாக விளங்கக்கூடிய திரு ஆலங்குடி, தென்திட்டை, திருச்செந்தூர் இது போன்ற குரு கஷேத்திரங்களை போய் வழிபாடு செய்யுங்க. குருவை வணங்கி வந்தால் இந்த எஸ் அப்படின்னு பேர் உள்ளவங்களுக்கு எந்த ஒரு தடையோ எந்த ஒரு பாதிப்புகளோ எந்த ஒரு கிரக பாதிப்புகளோ வராது. அடுத்து நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.